இந்த இந்தியாவில் இருக்கிற குறிப்பிட்ட சமூகம் மட்டுமல்லாமல் அத்தனை சமுதாயத்தின் விடுதலை பெற்று தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு புரட்சியாளரை இன்றைக்கு ஒரு சாதி வட்டத்துக்குள் அடைத்து சாதி தலைவர்களாக உருவாக்கி கொண்டிருக்கின்ற நேரத்தில் அவர் இன்றைக்கு பொருளாதார ரீதியிலே தன் வகுத்து கொடுத்த அந்த பொருளாதாரத்தை தான் இன்றைக்கு இந்தியா நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி காலத்திலும் இன்றைக்கு இந்தியா வந்து அம்பேத்கர் வகுத்து கொடுத்த அந்த பொருளாதாரத்தை தான் பின்பற்றி இருக்கிறார்கள். இன்றைக்கு காரல் மார்க்ஸ், அம்பேத்கர் போன்ற பொருளாதார கொள்கைகளை எல்லாம் இன்றைக்கு பெண்ணுரிமை போராட்டத்தை எல்லாம் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் தான் இன்றைக்கு வழிவகை செய்து கொடுத்து இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பெண்களுக்காக முன்னேற வேண்டும் என்று இந்த சட்டத்தை வகுத்து தந்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர். அப்படிப்பட்ட புரட்சியாளருடைய இந்த பிறந்த நாளில் நாம் ஒரு சபதம் ஏற்போம். சாதி ஒழிப்போம், சாதி ஒழிப்போம்,
சாதி ஒழிப்போம், சாதி ஒழிப்போம்.
சமத்துவம் சமத்துவம் பெறுவோம், சமத்துவம் பெறுவோம், சாதி ஒழிப்போம், சாதி ஒழிப்போம்,
சமத்துவம் பெறுவோம், சமத்துவம் பெறுவோம். சாதி ஒழிப்போம், சாதி ஒழிப்போம்.
சமத்துவம் பெறுவோம், சமத்துவம் பெறுவோம்,
சமத்துவம் பெறுவோம், சமத்துவம் பெறுவோம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில்
புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில்
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
சாதி ஒழிப்போம், சாதி ஒழிப்போம்,
சாதி ஒழிப்போம், சாதி ஒழிப்போம்.
சமத்துவத்தை கடைபிடிப்போம்,
சமத்துவத்தை கடைபிடிப்போம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஜெய் பீம் வெல்லட்டும்,
ஜெய் பீம் வெல்லட்டும்.
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
பெண்ணுரிமை போராளி,
பெண் உரிமை போராளி
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
அம்பேத்கர் புகழ் வெல்லட்டும்,
அம்பேத்கர் புகழ் வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
அம்பேத்கர் புகழ் வெல்லட்டும்,
அம்பேத்கர் புகழ் வெல்லட்டும்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அம்பேத்கர் வாழ்கவே,
அம்பேத்கர் வாழ்கவே.
காவி எங்கள் நிறமல்ல,
காவி எங்கள் நிறமல்ல,
கருப்பு எங்கள் நிறமடா,
கருப்பு எங்கள் நிறமடா.
காவி எங்கள் நிறமல்ல,
காவி எங்கள் நிறமல்ல,
கருப்பு எங்கள் நிறமடா,
கருப்பு எங்கள் நிறமடா.
திராவிட தமிழர் கட்சியின்
திராவிட தமிழர் கட்சியின்
செம்மாந்த வீர வணக்கம்,
செம்மாந்த வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
செம்மாந்த வீர வணக்கம்,
செம்மாந்த வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
அம்பேத்கர் புகழ் வெல்லட்டும்.
அம்பேத்கர் புகழ் வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
அம்பேத்கர் புகழ் வெல்லட்டும்.
அம்பேத்கர் புகழ் வெல்லட்டும்.